எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அடுத்த வாரம் ஒரு செம அப்டேட் வந்து வந்துருச்சு. ஸோ ஃப்ரீ டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்மால் பாஸ் வீட்டில் எத்தனை பேர் வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும், கேப்டன்ஷிப்பாக யாருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயமும், அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் இந்த வட்டம் நாமினேஷன்ஸ்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து நமக்கு புலப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறது அடுத்த வாரம் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ நிறைய ஃபேமிலிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்திருக்குது. ஸோ எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் வந்து ரெடி பண்ண சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி வந்து போக போகிறாங்க, 1 2 3 3 3 பேராக வந்து போன வட்டம் போனாங்க. இந்த வட்டம் வந்து 3 3 3 3 வச்சா கூட 11 பேர் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் 2 ஃபேமிலி எக்ஸ்ட்ராவாக தான் போகணும். ஸோ முன்னாடியே 3 6 9 கொஞ்சம் சீக்கிரமே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் யாரெல்லாம் வந்து என்ன போய் சொல்ல போகிறாங்க அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செஷனாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தோணுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ டாஸ்கில் போன வட்டம்லாம் வந்து பயங்கர தீயாக இருந்தது சீசன் 6ல். ஏன்னா பர்சனலாக அவ்வளோ தூரம் வந்து அஃபெக்ட் ஆயிருந்துச்சு எல்லாத்துக்கும். ஸோ உள்ளேருந்து கண்டஸ்டன்ஸ் உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி ஆடு, நீ அப்படி ஆடு அப்படின்ற மாதிரி வந்து இன்புட்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும். சரியா? போனோட்டம் அசீம் தான் வின்னர், அவர் தான் ஓட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. அதனால் வந்து பெருமளவு இல்லை, பட் இருந்தாலும் போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ உள்ளே வந்து போய் கான்வர்சேஷனில் வந்து பிஆர் இருக்குது அசீமுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உள்ளே போயிட்டு வீடு இடிச்சிருச்சா, அது பண்ணிருச்சா, இது பண்ணிருச்சா, கோடு வேட்டில் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏடி கேக்கு, அப்புறம் வந்து விக்ரமுடைய ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேம் இருக்குது, எப்படி கேமோடைய டைமென்ஷன் மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து அனலைஸ் பண்ணாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு 6th சீசனோட 5th season தான் 4th சீசனும் ரொம்ப அருமையாக இருந்தது. உள்ளே வந்து நிறைய பேர் வந்து இன்புட்ஸ் வந்து கொடுத்தது. 6th சீசனில் அந்தளவுக்கு இல்லை, ஏன்னா கன்ஃபார்மாக டிசைட் ஆகிடுச்சு. பட் இந்த சீசனில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது வரைக்குமே வந்து வின்னர் யார் அப்படின்ற அந்த ஓட்டத்தில் தான் வந்து ஓடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால உள்ளே வரப்போகிற ஃபேமிலிஸ் வந்து எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை வித்ஹோல்ட் பண்ணி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஸ்மால் பாஸ் வீடு இந்த வாரம் வந்து இருக்குமா அப்படிங்கிறதுக்கு டவுட் இருந்துச்சு. ஏன்னா கேப்டனாக இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய டிக்கெட் ஃபினாலே அட்வான்ஸ் பண்ணக்கூடிய 3 பேர் தான் வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அர்ச்சனா, அப்புறம் வந்து தினேஷ், அது மட்டும் இல்லாமல் நிக்சன் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 3 பேரில் பூர்ணிமாவுக்கு ஸ்டார் கொடுத்துக்கலாம், பட் கேப்டன்சிக்கு இவங்க வந்து போட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 3ல் யாராவது வரட்டும், வந்தாலும் 11 பேர் இருக்கும். அப்போது 6 5ன்னு இருக்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா பிக் பாஸ் ஹவுஸ்லாம் அதிகமாக இருப்பாங்க, ஸ்மால் பாஸில் கம்மியாக தான் இருப்பாங்க. இப்போ ஸ்மால் பாஸில் 6 ஆயிடுச்சு, மேபி அது எண்ணிக்கை வந்து குறைக்கப்படலாம், ஒரு 5 பேர் ஆக்கலாம்.
அப்படிங்கிறது. பட் இல்லாட்டி இல்லை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக போடுவாங்க தெரியுமா, ஒரு டாஸ்க் ஹெவியாக டாஸ்க் வச்சு இது பண்ணாமல் ஃப்ரீஸ் டாஸ்க்கை வந்து வச்சுட்டு எல்லா ஒன்றையும் வந்து, ஏன்னா ஃப்ரீஸ் டாஸ்க் வருது, ஸோ எல்லாருமே வீட்டில் ஒன்றா இருக்கணுன்றதுக்காக இந்த வீட்டிலேயே வந்து இருக்க வச்சுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஸ்மால் பாஸை நீங்கள் ஆப்ரேட் பண்ணி எப்போனாலும் உள்ளே போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இந்த kitchen team, bathroom cleaning team அந்த மாதிரி எப்பயும் பிரிப்பாங்கல்ல, cooking team, cooking team, bathroom cleaning, floor cleaning அப்படின்ற மாதிரி வந்து 3 டீமாக வந்து பிரித்து அதை வந்து போடுவார்கள். அதுக்கு வந்து 100% வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து ஸ்மால் பாஸ் வீடு இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு டாஸ்கோ இல்லை ஏதோ வந்து வச்சாலும் எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஸோ அதுவும் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாமினேஷன் ரூல்ஸ் பிரேக் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இன்னைக்கு எபிசோடில் வறுத்தெடுத்தார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் அது இருக்கும் பட்சத்தில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீறி இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து பேசியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து சேர்த்து கமல் சார் வந்து டைரக்ட் எலிமினேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனாதான் இந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது முடியும். இல்லாட்டி இவங்க ரூல்ஸ் பிரேக் பண்ணுறது, மைக் இல்லாமல் பேசுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறா செமையாக இருக்கும். யாரெல்லாம் பேசினாலும் அவங்களாம் அடுத்த வாரம் டேரெக்டாக நீங்கள் நாமினேஷன் உள்ள உங்களுக்குலாம் அதே கிடையாது, நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து சொல்லிட்டார் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அது பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாரம் வந்து ஸ்மால் பாஸ் இருக்காது அப்படின்னு மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.